ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே அண்ட் ஃபாலோ யோலோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே. இந்த கன்றாவி காதல் இருக்குல்ல, சாரி கமருதீனோட காதல் ஒன்று இருக்குல்ல, இந்த பைத்தியக்கார பார்வதியோட, சாரி வெறும் பார்வதியோட. ஆக்சுவலாக இது ரெண்டுமே அதுவா பைத்தியக்காரி, மற்றவங்களெல்லாம் பைத்தியக்காரங்களாக்கிடும், பைத்தியக்காரி கூட சொல்ல முடியாது. ஆக்சுவலாக இது வந்து பிக் பாஸில் எல்லாம் ஒரு லவ் கண்டென்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா வெளில போனோன்னா அது வேறு மாதிரி ஸ்கேட்டர் ஆகிடும். உண்மையாக லவ் பண்ணவங்க 1-2 பேர் தான் வந்து அந்த லைஃப் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இது வந்து சாதாரணமாகவே இது வெளியே தீஞ்ச கேஸு. அப்படி இருக்கும்போது இந்த தீச்சட்டி காதல் வெளியில் வந்தோடனே என்ன ஆக போகுதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது வெளியில் வந்தோடனே என்ன ஆகுதோ இல்லையோ, உள்ளே பார்க்க முடியல, சகிக்கல. அதாவது இவங்க என்ன பப்ளிக்கு சொல்லி புரிய வைக்க வராங்க, இந்த மாதிரி வந்து லவ் கண்டென்ட்டு, அதுவும் வந்து அடல்ட் கண்டென்ட்லாம் கொடுக்கணும்னா. அப்புறம் வினோத் பற்றி கேட்டிருந்தீங்க, அந்த நாக்கு இது பண்ணது ஆதிரை வந்து ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க, அதுக்கு ஒரு வீடியோவும் வச்சுருக்கேன். அது ஜென்ரலாகவே அவர் வந்து ட்ரை ஆகுது அங்கே ஏசியில் இருந்ததுன்னு அந்த லிப்ஸ் அப்படி பண்ணுறது பழக்கம். 24/7 பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதையுமே ஒரு கண்டென்ட் ஆக்க பார்த்தாங்க ஆதிரை, அந்த ஆட்டிடியூட் ஆதிரை. ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஒரு கிளிப் வந்து நான் வச்சுருக்கேன், உள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வினோத் வந்து அந்த நாக்கு அப்படி பண்ணுறது ட்ரை ஆகுதுன்றனால அதை அப்படி பண்ணுறாரு. ப்ளஸ் அது ஒரு தெனாவட்டா நான் ஜெயிச்சிட்டேன் பார் அப்படின்றத அவங்க காமிச்சிருந்தாரு. அதை அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். இருந்தாலும் அவர் அவராக இருக்கிறாரு. அதான் இப்போ பார்வதி சொல்லலையா, இவ்வளோ அராஜகம் பண்ணுற பார்வதி நான் நானாக தான் இருப்பேன் எல்லா இடத்துலையும் அப்படின்னு சொல்கிறாள்ல. ஆக்சுவலாக உண்மையாக இருக்கிறதுன்னு பார்த்தா வினோத் உண்மையாக இருக்கிறாரு, கமருதீன் உண்மையாக இருக்கிறாரு, இதுதான் உண்மை. அமித் வந்து நல்லவராக இருக்கிறார், ஆனால் உண்மையாகவும் இருக்கிறார். இதான் ஷார்ட் டெம்பர் தான், ஷார்ட் டெம்பர் அப்படியே காமிக்கிறார் அமித். பார்வதிலாம் பக்கா பிளானிங், ஒரு ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் என்னென்ன பண்ணணும்னு ஸ்கிரிப்டோட வந்து அலைஞ்சிட்டு பண்ணிட்டு இருக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் சரியான கண்டென்ட்டும் ஓடிட்டு இருந்தது. காமெடியாக வந்து சுபிக்ஷா மேலே போட்ட கேஸ் வந்து விக்ரம் ஹேண்டில் பண்ணதெல்லாம் ரொம்ப காமெடியாக போயிட்டு இருந்தது. அதே மாதிரி ஆதிரை அரோரா, ஓகே, ஆதிரையோட இன்ஃப்ளூயன்ஸ் சொல்ல முடியாது, அரோரா போட்ட கேஸு பார்வதி மேலே, அந்த கேஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா அதில் வந்து நிறைய ஃபேக்ட்ஸ் எல்லாம் வந்து அலசப்பட்டுச்சு. ஜட்ஜே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கு, சாண்ட்ராவும் இவங்க கனியும் ஏக பொருத்தம். ஸோ இது நடுவில் வந்து பொய் சாட்சி சொல்கிறதுக்கு என்னை கூப்பிட்டாங்கன்னு ஒரு ப்ளே பண்ணாங்க பார்வதிக்கு ஆப்போசிட்டாக திவ்யா. ஸோ அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இவங்க எப்பயுமே வேணும்னும் போது கூப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து கை கழுவி விடுவாங்க பார்வதி. அந்த மாதிரி திவ்யாவை பண்ண பார்த்தாங்க, அது நல்லா ஆப்பு வச்சிருச்சு. சரி, பிக் பாஸும் சேர்ந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இவங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியாமல் கமருதீன் திணறாரு, பார்வதி வந்து தோக்குற மாதிரி இருக்குன்னு ஒரு பிரேக் விட்டு 10 மினிட்ஸ் வெளியில் அமிச்சு இது மாதிரி எந்த கேஸ்க்கும் நடக்கல. அவங்கெல்லாம் பாயிண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு சும்மாவே உள்ள வாயை மூடாமல் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தது பார்வதி. அது வாயை யார் தான் அடைக்கிறது? அது வந்து சாட்சி குண்டில் இருந்தாலும் பேசுது, பின்னாடி உட்காந்துருந்தாலும் பேசுது. கமருதீனுக்கு பாயிண்ட்டை சொல்லி சொல்லி கொடுத்துட்ருக்கே, ஆனாலும் கமருதீனுக்கு எல்லாம் மண்டைக்கு மேலே போக ஆரம்பிச்சிச்சு, ஜோன் அவுட் ஆகிட்டான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. ஏன்னா பார்வதியோட ஓவர் ஸ்டேஜ், ஓவர் கமெண்ட், இதை பேசு அதை பேசு, இப்போ எழுந்திரிச்சு நில்லு பேசு அப்படிலாம் சொல்கிறதுலாம் கமருதீனோட நேச்சர் கிடையாது. ஸோ அது வந்து செட் ஆகலை. எப்படியோ சாண்ட்ரா வந்து ஜட்ஜ் ஆனதுனால எப்படியாவது பார்வதி தான் பக்கம் தீர்ப்பு சொல்லணும்னு பார்த்தாங்க. சரி, என்ன தான் பார்த்தாலும் அவள் ஓப்பனாக சொல்லிட்டா அரோரா, நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் தான் இருக்கிறேன், என் ஃபேமிலினா அவனும் அனாதை நானும் அனாதையாக இருக்கிறதுனால அந்த ஒரு ஃபேமிலியாக பார்க்குறேன்றதை அவள் நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா. இருந்தாலும் இது வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு ட்ரையாங்கிள் கொண்டு வந்தால் தான் இவங்க மைலேஜ் நிறைய வரும்ன்றதுனால இந்த பொண்ணு பார்வதி தான் இதெல்லாம் கிளறுது. பட் அரோராவும் வந்து எல்லாரோடுமே அப்படி பழகுறாங்க. ஓகே, ரொம்ப ஒரு லெத்தாஜிக்காக பழகுறது வந்து அது பார்க்கறதுக்கு விதர்ப்பமாக தெரியுது. ஆனால் உள்ள அப்படி தானே எல்லாரும் ஜென்சியில் எல்லாருமே அது வந்து பழக்கம். அப்படி பழகுறது வந்து ரொம்ப சர்வசாதாரணம், ஆணும் பெண்ணும் அப்படின்றதா இருக்கனால நம்ம எதுவும் கமெண்ட் பண்ண முடியாது. இதில் வந்து சாண்ட்ராவும் ரம்யா வெளில வந்து சொல்கிறாங்க, கமருதீனை நீ ஃபுல்லாக நம்பாத, கமருதீன் வந்து உனக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலை அப்படின்னு சொன்னால் I don't care அப்படின்ற வார்த்தை தான் பார்வதி கிட்டேருந்து வருது. ஓகே, ஸோ கண்டென்ட்டுக்காக நீயும் பண்ணுற, கண்டென்ட்டுக்காக எல்லாத்தையும் எல்லாரும் பண்ணுறாங்க. அப்போ மற்றவங்கள மட்டும் நீ ஏன் குறை சொல்கிற? எல்லாரும் கண்டென்ட்டுக்கு தான் உள்ளே பண்ணிட்டு இருக்காங்க, அதான் உண்மை. ஆனால் அரோரா வந்து ஒரு பிக் சர்ப்ரைஸ். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டே தான் வந்து துஷாரோட சேர்த்து வச்சு பேசி இந்த மாதிரி சரியான கண்டென்ட்டே கொடுக்கல, நோ கண்டென்ட் பர்சன், வெறும் சம்பளத்துக்காக தான் பணத்துக்காக தான் இருக்கணும் போது அந்த பொண்ணு நேச்சுரலாக தான் இருக்கு, ஆமாம் அப்படி தான் சொல்லி ஒத்துக்குச்சு. இது வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு லிஃப்ட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியங்கா இருந்த பீரியட்லலாம் அந்த ஜில்லு ஜில்லுன்னு ஒரு பையன் கூட இருந்தார். அந்த பையன் போனதுக்கப்புறம் தான் பிரியங்காவோட கேம் வந்து லிஃப்ட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து எலிமினேட் ஆனதுக்கப்புறம் ஒரு நிறைய பேரோட கேம் வந்து நல்லா எலிவேட் ஆச்சு. அந்த மாதிரி இந்த பொண்ணும் அரோரா வந்து துஷார் போனதுக்கப்புறம் அந்த பொண்ணோட கேம் எலிவேட் ஆச்சு. ஆக்சுவலாக அந்த பொண்ணு ரொம்ப சென்சிபிளாக பேசுகிறதும் ஒரு காமிக் சென்ஸ் இருக்கிறதும், அவங்க பர்சனலாக எப்படி இருக்காங்க என்ன, ஏன்னா அப்படி பார்த்தா ஜென்சியில் எல்லாமே அப்படி தான் இருக்காங்க, ஆணும் பெண்ணும். இப்போ நம்ம சௌந்தர்யா கூட பார்த்தீங்கன்னா அந்த பையன் இந்த ஜெஃப்ரியோட மேலே படுத்துக்கிறதும் கீழே படுத்துக்கிறதும் அந்த மாதிரி மடியில் படுத்துக்கிறதும் எல்லாம் இருந்தாங்க. நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அது ஒரு மாதிரி விதர்ப்பமாக அது, அப்புறம் பார்த்தா இப்போ அப்படி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால நம்ம வித்தியாசமாக சொல்லவே முடியாது. அதை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மேல் ஃபீமேல் அப்படின்னு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் ஒரு ஜோவியலாக நாங்கள் பழகுறோம் அப்படின்ற ஒரு கல்ச்சர் கொண்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி தான் அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அந்த மாதிரி அரோரா இருக்கிறதுனால இந்த கமருதீன் கிட்ட மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையும் அப்படி இருக்குது. கமருதீனோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் தான் இருக்குது, அதான் உண்மை.
நம்ம சொன்ன மாதிரியே சாண்ட்ரா வந்து பார்வதிக்கு ஃபேவராகவும் கனி வந்து பார்வதிக்கு அகைன்ஸ்டாகவும் சொன்னதுனால
ரெண்டு பேர் கேஸ்லேயும் வந்து மக்கள் மன்றம் சொல்லிட்டு மக்கள் கிட்ட தீர்ப்பு சொல்ல உடனே அங்கெல்லாம் வியானாயா எல்லாருமே சேர்ந்து பார்வதிக்கு ஆப்போசிட் தான் சொன்னாங்க. ஏன்னா அதான் உண்மை, பார்வதிக்கு ஆப்போசிட்டாக தான் சொல்ல முடியும். பார்வதி சொல்றது எல்லாமே தப்பு. தான் மட்டும் பண்ணா கண்டென்ட், மற்றவங்களாம் பண்ணா மட்டும் வந்து கலகம்னு எப்படி சொல்ல முடியும் பார்வதியில? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குற எல்லா நல்லுள்ளவங்களுக்கும் நன்றிகள் பல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.